மக்களுடன் களத்தில் போராட தயார். குப்பை விவகாரத்தில் அதிமுக கவுன்சிலர் உறுதி. பக்கத்து வார்டில் கொட்டப்படும் குப்பை இருந்தபோதிலும் மக்களுக்காக போராடிய கவுன்சிலர். சென்னை நெற்குன்றத்தில் கொட்டப்படும் குப்பை விவகாரத்தில் பக்கத்து வார்டு பகுதியாக இருந்தாலும் தங்கள் பகுதி மக்கள் பாதிக்கப்படுவதால் போராட்டத்தில் ஈடுபட தயார் என அதிமுக கவுன்சிலர் தெரிவித்தார். சென்னை கோயம்பேடு அடுத்த நெற்குன்றம் 145வது வார்டு பகுதியில் சாலை குண்டு குழியுமாக இருப்பதாகவும் மழைநீர் சாக்கடை நீராக மாறி கொசு தொல்லை அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் போராட்டத்தில் இறங்கினர். அது மட்டுமின்றி அங்கு இருக்கும் தனியார் இடம் ஒன்றில் குப்பைகள் கொட்டப்படுவதாகவும் அந்த குப்பைகளை உடனே அகற்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுபோன்ற கழிவு நீரால் கொசு பரவுவதாலும் குப்பைகளால் சுகாதாரமற்ற நிலை உருவாகும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் நோய் பாதிப்பிற்கு உள்ளாவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்தனர். இது தொடர்பாக தகவல் அறிந்து போராட்டம் நடக்கும் இடத்திற்கு வந்த 145வது வார்டு கவுன்சிலர் சத்யநாதன் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கமளித்தார். அப்போது பேசிய அவர், குப்பை கொட்டப்படும் காலிமனை 144வது வார்டு பகுதியில் வருவதாகவும், எனவே அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க அப்பகுதி கவுன்சிலர் தான் அதிகாரிகளிடம் பேச வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
என்னால அடைக்க முடியாது, சரிங்களா? இப்ப வர்ற வண்டி வராது, சரிங்களா? அதுக்கு நான் தடுக்கிறதுக்கு 2 போலீஸ் போட்டுறேன், சரிங்களா? உங்களுக்கு நான் உத்தரவாதம் தரேன், சரிங்களா?
சரி சார், உங்க சைட்ல இருந்து யாராவது ஒருத்தர் வர சொல்லுங்க. இங்க ஒரு மேனேஜர் இல்ல யாரோ இருப்பாங்க
நான் உங்களுக்கு சொல்றேன், நான் நாளைக்கு உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னேன் சார், எல்லாத்துட்டையும்
சார். சொல்லியாச்சுன்னு இல்ல சார், 6 வருஷம் பாதிக்கப்படுறோம் சார்.
நாளைக்கு 4 பேர் உங்க சைடு இருந்து வாங்க, அவங்க சைடு இருந்து 4 பேர் வருவாங்க, ஏஇ வருவாரு.
இன்னைக்கு தான் சொல்லல சார். சார் இன்னைக்கு சொல்லல, எத்தனையோ மனு கொடுத்தாச்சு, எத்தனையோ பண்ணியாச்சு.
அதுக்கப்புறம் கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி இங்க இருக்கிற பப்ளிக் எனக்கு வந்து நிறைய பேர் என்னிடத்துல வந்து புகார் கொடுத்தாங்க, இந்த ரோடு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. உடனே நான் என்ன கூப்பிட்டேன், ஏஏ கூப்பிட்டு சொன்னேன், சார் இந்த இடம் வந்து எனக்கு வந்து பப்ளிக் கிட்ட வந்து ஏகப்பட்ட புகார் வருது, இதை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் இதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது சார், இது 44வது வார்டில் தான் அந்த ஏயோ அந்த அதிகாரிகளை தான் நடவடிக்கை. அது நான் டிப்ரமேஷன் சூட்டு போடுறேன், அது வேற விஷயம். இது எனக்கு சம்பந்தமே இல்லாததுல என்னுடைய பேரை அவதூறு பரப்புற வகையில இது பிரிண்ட் எடுத்துருவாங்க. இது வந்து என்னுடைய டியூஸ் மேப் சார், இது என்னுடைய டிவிஷன் மேப் சார். இது கூவம் ஆறு சார். இது பிஹெச் ரோடு வந்து தயாசதன் லெப்ட் திரும்புறோம் சார். லெப்ட்ல இருக்கிற இந்த ரோடோட எனக்கு முடிஞ்சு போகுதுங்க சார். முடிஞ்சு போயிட்டு அந்த ரோடு திரும்பிதுங்க சார். கவுன்சிலர் காணவில்லை. இல்ல கையூட்டாக பெறுகிற கவுன்சிலரே எங்க என்ன சார் அர்த்தம்? ஏன் அந்த வார்டு கவுன்சிலர் பேரை நீங்க யூஸ் பண்ணல? அப்ப உங்க கட்சிக்காரங்கன்றதுக்காக நீங்க யூஸ் பண்ண மாட்டீங்களா? நான் வந்து ஒரு குற்றமும் அறியாம நான் வந்து மக்களுக்காக நான் இரவு பகல் பாராம நான் ஓய்ச்சுன்னு சார். இங்க திட்டமிட்டு என் பேர்ல எந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியாத இது வந்து போலியான என்னுடைய பேரை வந்து எப்படி சார் இவங்க வந்து யூஸ் பண்றாங்க?
நான் வரைபடம் கார்பரேஷனோட வரைபடமே தரேன் சார். மரியாதைக்குரிய ஆணையர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் 2 வருஷத்துக்கு முன்னாடியே. கக்கன் சிங் பேடி ஐஏஎஸ் இங்க ஸ்ட்ரெயிட்டா வந்துட்டாரு. அவரே என்ன சொல்லிட்டு போறாரு பார்த்துட்டு பிரைவேட்.
சார், இப்போ இந்த குப்பையை வந்து அவங்க எடுக்க சொல்கிறாங்க. இங்கே வந்து வெளி வாகனங்கள் வரக்கூடாது, இடத்துல வந்து கொட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது கொட்டுறதுனால தான் எங்களுக்கு வந்து நோய் பாதிப்பு, இந்த அதாவது டஸ்ட்டு, இந்த அலர்ஜிலாம் வருதுன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து 145 மக்கள் தான் வந்து இங்கே உட்காந்து போராட்டம் இப்போ சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது கொட்டுற 144ன்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க மக்களுக்கு? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஐயா, 2 வருடங்களாக ஆதாரத்தோடு தரேன். மரியாதைக்குரிய ஆணையருக்கு என்னோட லெட்டரேட்டில் நான் புகார் கொடுத்துருக்கிறேன், இந்த இடத்துல மண்ணு கொட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கடந்த வருடம் நான் புகார் கொடுத்துருக்கிறேன், அதுக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்குது. இப்போ கடந்த என்னுடைய வார்டு ஏஐ கிட்ட கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக இந்த இடத்துல வந்து பொதுமக்கள் அதிகம் எனக்கு புகார் வந்து கொண்டே இருக்கிறது. இடம் நம்மளுக்கு இல்லைன்னா கூட அதை நடவடிக்கை எடுக்கணும் போது ஏஐ சொன்ன பதில், அதுக்கு நோட்டீஸ் கொடுக்குற அதிகாரம் எனக்கு இல்லை சார், 144வது வார்டோட ஏஐ தான் கொடுக்கணும். சாப்பாடு நீங்கள் சாலையில் வரக்கூடிய வாகனத்தை நிறுத்துங்கன்னா அது டிராபிக் போலீஸ் காவல்துறை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயம் சொல்றாரு. இந்த வார்டோட மாமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நானே மறியல்ல உட்காருவதற்கு தயார், நானே இந்த மக்களுக்காக அனைத்தும் செய்ய தயார். இன்று ஆளுங்கட்சியில முக்கிய முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்க அவங்க நினைச்சாங்கன்னா மரியாதைக்குரிய ஊடகத்துறையினரை நான் பார்த்து கேட்கிறேன், இதை இப்ப இருக்கக்கூடிய பதவியில் இருக்கக்கூடியவங்க நினைச்சாங்கன்னா ஒரு நாள்ல இதை எடுக்க முடியாதா? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன். ஒரு மாமன்ற உறுப்பினர் அவ்வளோ வல்லமை படைத்தவரா? மாமன்ற உறுப்பினர் அத்தனை வாழ்ல தலையிட முடியுமா? சட்டமன்ற உறுப்பினர் தலையிட முடியுமா? என் மரியாதைக்குரிய ஊடக நண்பரே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு உங்களையே பார்த்து கேட்கிறேன்.
எம்எல்ஏ இப்போ வந்துட்டு தான் போனார், வந்து பார்த்துட்டு தான் போயிருக்காரு.
எம்எல்ஏ வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாரு. ஆனா அதுல ஒரு கோஷத்துல கூட எம்எல்ஏவை காணவில்லைன்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலையே. எம்எல்ஏவை தானே இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கணும். இல்ல 144வது வார்டு கவுன்சிலரை பத்தி கேட்கலையே. 145வது வார்டு கவுன்சிலரை பற்றி மட்டும் பேசுகிறார்கள் என்றால் தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்கள்.
கட் பண்ணி முடியுங்க.
அதுல இருக்கக்கூடியவங்க அனைவரும் இதுல வந்து ஊர்ந்து சில கட்சிக்காரர்கள் அவங்க பண்ண வேலை தான் இது. பொதுமக்கள்லாம் யாரும் என் மீது வந்து எந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்காக உண்மையா உழைக்கிறேன், பாடு பண்றேன்றது அவங்களுக்கு தெரியும்.